வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து குமரேசன் வந்து பயங்கரமாக தாக்கப்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மோசமான நிலைமை வந்து நேற்று எனக்கு ஏற்பட்டுச்சு. அது என்ன நிலைமை அப்படின்ற பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோ பதிவில் பேச போகிறேன். எதுக்கு இவன் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான், இவனும் ஃபோனில் எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். பட் என்னென்னா, மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஆப் பற்றி போட்டிருந்தேன். இந்த ஆப் சம்மந்தமாக போடும்போது அதோட வியூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இதே விஷயத்த நான் வந்து சூர்யாவோ சிக்காவோ சுமியோ இவங்களை பற்றி பேசி போடும்போது வியூஸ் அதிகமாகுது. அப்போ மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அது சம்மந்தமாக தான் நான் பேச முடியும். புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் இதே விஷயத்த நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன். இப்போ நான் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் ஏதாச்சும் அரசியல் சம்மந்தமாக பேசியோ இல்லை மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை பண்ணியோ பண்ணுறா வியூஸ் போகுமான்ற விஷயம் எனக்கு தெரியலை. பட் நான் அதையும் பண்ணுவேன், எல்லா முயற்சியும் நான் ட்ரை பண்ணுவேன். நான் அடுத்து கேம் ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். என்னோடய ஸ்டுடியோ ஸ்டூடெண்ட்டு, அதாவது ஸ்டுடியோவில் இருக்க நம்மளை வச்சு கேம் ஷோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு நான் சொல்லிடுறேன். சிக்கா வந்து எங்கே இருக்காருன்னா குற்றாலத்தில் இருக்கார். அவங்க ஃபேமிலி ஒரு நல்ல விஷயத்துக்காக போயிருக்காங்களாம், எனக்கு தகவல். போயிருக்காங்க, வச்சுருக்காங்க, அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அவர் சூர்யாக்கா எனக்கு காலைல கால் பண்ணாங்க. குமரா என்ன பண்ணுற, நம்ம எல்லாருமே சேர்ந்து குற்றாலம் போமா அப்படின்னாரு. இல்லைங்க்கா எனக்கு வேலை இருக்குது, நான் வந்து சிஸ்டம் எல்லாமே வச்சுட்டு வர முடியாது, நம்ம இனிமேல் என்னை குற்றாலத்துக்கே இங்கே கூப்பிடாதீங்க, நான் இனிமேல் குற்றாலத்துக்கு வரமாட்டேன். இப்போ சிக்கானே வேறு இல்லை, இப்போ இனிமேல் நான் போயிட்டு நான் சித்திரவதைப்பட முடியாது. இல்லை உன் ஃபேமிலியோட போவோம், உன் ஃபேமிலியை கூப்பிட்டு வா. இல்லைக்கா not allowed, N family வந்து டோட்டலாக அதுக்கு இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன், நான் ஆக்சுவலாக நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகே, அப்போ நான் நான் போகிறேன். சரி போயிட்டு வாங்கக்கா, சந்தோஷம் அப்படின்னேன். சரி ஓகே, அவங்க ஏதோ ஒரு வியர்த்தியில் இருக்காங்க, நம்ம அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. அடுத்து ஒரு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்ன குமரா என்ன பண்ணுற, நான் அந்த மாதிரி இந்த மாதிரி வெளியில் போகலான்னு இருக்கேன். சரிங்கக்கா நீங்கள் காலையிலே ஃபோன் பண்ணீங்க, போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படியே போயிட்டே இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், சரி எதுக்கு இவங்க தடவை ஃபோன் பண்ணணும், என்ன பிரச்சனை அவங்களுக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தோணும், யாருக்காவது நல்லா தோணும். அப்போ இந்த பிரச்சனையை யார் என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க, அப்போ இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சிக்கானே ஃபோன் பண்ணும்போது அன்றைக்கி காலையிலேருந்து அக்கா ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஒரு மன வேகத்தில் பேசுகிறாங்க போல். திடீர்னு ஃபோன் பண்ணிவிட்டு இன்ஸ்டாவில் இருக்க போஸ்ட்லாம் அழிங்க, ரீல்ஸில் இருக்க போஸ்ட்லாம் அழிங்க அப்படின்றாங்க. என்னதான் இருந்தாலுமே நம்ம அந்த விஷயத்தை பண்ணக்கூடாது. அழிங்கன்றாங்கன்னா என்ன செய்ய அப்படின்னா உடனே அவர் என்ன கேட்டார், அப்போ மப்பில் இருப்பா, போதையில் இருக்கா, யார் வாங்கி கொடுத்தா? ஆனால் இது எனக்கு தேவையே கிடையாது, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, இந்த மாதிரி அழிக்க சொன்னாங்க, அது அந்த தகவலுக்காக உங்கள்கிட்ட சொல்கிறேனே, இதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, இதை வந்து நீங்கள் எப்படி வேணால் கொண்டு போய்க்குங்க, நீங்கள் பேசிக்கோங்க, சமாதானம் ஆகிக்கோங்க, அது உங்கள் ஃபேமிலி, எனக்கு அது இன்டர்ஃபியர் ஆகவே இல்லை. எனக்கு தேவை யூடியூப்பில் வீடியோ போடணும், அவங்களுக்கு வந்து வீடியோ போடாமல் இருக்காங்க, இதனால் வந்து அவங்க க்ரோத் கம்மியாகும். இது அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல வந்து எனக்கு இவ்வளோ தான் க்ரோத் ஆகிருக்கு அப்படின்னு என்னை வந்து நீங்கள் இப்போ சண்டை போடுவீங்கண்ணே, அதனால் போட சொல்லணும்னு நானும் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவர் லைவில் வந்து சொல்லியிருப்பார் போல், குமரேசனுக்கு காலையிலேருந்து அவர் ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்கா, டார்ச்சர் பண்ணியிருக்கா, குடிச்சிருக்கா அப்படின்னு குடிகாரின்னு சொல்லி பேசி எனக்கும் அவங்களுக்கும் ரொம்ப மனசு கஷ்டம். நீ எதுக்குடா சொன்ன அப்படின்னு. இல்லைக்கா, நீங்கள் வந்து இந்த காலையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்க, அது எனக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு, நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த விஷயத்தை சொல்லி அவங்களோட பேசிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும், நீங்களும் வீடியோ போட்டுருவீங்க. என்னோடய டார்கெட் என்னென்னா டெய்லி ரெண்டு வீடியோ போடணும், யாராக வேணா இருக்கட்டும். ரெண்டு நான் வந்து அட்மினாக இருக்கேன், அவங்க டெய்லி ரெண்டு வீடியோ போடணும், இவர் ரெண்டு வீடியோ போடணும். அப்போ தான் வந்து அவங்க வியூஸ் ஏறும். மந்த்லி சேலரி வந்து அவங்களுக்கு குறையாது, மந்த்லி வந்து அவங்களுக்கு குறையாது. ஆனால் இவங்க வந்து வீடியோ போடவே இல்லை. சொல்லப்போனால் இன்ன வரைக்கும் அவங்க வீடியோ போடலை, மீடியாவில் சுத்தமாக வீடியோ போடல. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணும்போது என்ன நினைக்கிறேன்னா, ஏ இவங்க என்ன தான் சண்டை போட்டாலுமே அது கண்டென்ட் தான் அப்படின்னு மக்கள்கிட்ட போய் ஒரு விஷயம் இருக்குது. ஓகேவா? அப்போ இவங்க உண்மைக்கே சண்டை போட்டாலும் கண்டென்ட் தான், பொய்யா சண்டை போட்டாலும் கண்டென்ட் தான். இந்த விஷயத்த நம்ம மாற்றவே முடியாது. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும், நல்லா நோட்டீஸ் பண்ணணும்னா நம்ம வீடியோ போடணும். நம்மளோட பொருளாதாரம் அதான், நம்மளோட வாழ்வியல் ஆதாரமும் அதான். அப்போ வீடியோ போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த மூவ் ஆக முடியும். அப்படின்ற பட்சத்தில் ஏன் வீடியோ போட மாட்றாங்க அப்படின்றதான் என்னோடய கேள்வி. அதனால நான் வந்து சொல்லிட்டேன் அவங்கள ஓப்பனாகவே, சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம உள்ள இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது, அவங்க ஃபேமிலி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்டர்ஃபியர் ஆகவே இல்லை. அவங்க நல்லா வீடியோ போட்டுகிட்டே இருந்தாங்க, சிக்கான வீடியோ போட்டுகிட்டே இருந்தாங்க, சுமி அவங்க வீடியோ போட்டுகிட்டே இருந்தாங்க. பட் இவங்க வந்து சூர்யா அவங்க வீடியோ போடவே இல்லை. நான் அதை கல அதை கணக்கு எடுத்துக்கவே இல்லை. இப்போ எதுக்கு இந்த புரணினா, இந்த புரணி பேச்சு எதுக்குன்னா, இவங்க விஷயத்தில் நம்ம வந்து தலையிடக்கூடாது. இவங்க எப்படியும் போடாங்க, நாசமாக போட்டோம், வீடியோ போடுறாங்க போடலை, நம்ம வந்து இனிமேல் வந்து ஃபிக்ஸடாக வந்து ஒரு சேலரி வாங்கிக்கணும், பர்சன்டேஜ் பேசக்கூடாது, அது மற்ற தலையிடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ஃபேஸ்புக்கில் வீடியோ போடலை, மீடியாவில் வீடியோ போடலை, விழுதுகள்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, சும்மா எது இதுலேயும் வீடியோ போடல. அப்படின்றப்ப ஒரு மந்த்லியாக ஏர்னிங் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடாமல் இருந்தாங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது எழுபது டாலர் வந்து கம்மியாகும் ஒரு நாளைக்கு வீடியோ போடலாட்டி. அப்போ மந்த்ஸ் ம மந்த்ஸில் கனெக்ட் பண்ணோம்னா மூணு நாலு வீடியோ போடல அப்படின்னா எப்படி பார்த்தாலும் முந்நூறு டாலர் நானூறு டாலர் வந்து கம்மியாகும். இப்போ லாஸ்ட் மினிட் என்ன பண்ணுவாங்க, நீ என்ன வேலை பார்த்த, எப்படி கம்மியாச்சு, ஏன் கம்மியாச்சு, அப்படி ஒழுங்காக வேலை பார்க்கல, ஒழுங்காக ஆடு வைக்கல, இதெல்லாம் வந்து அப்போ கேட்கும் போது தான் எனக்கு நறுக்குன்னு கேட்கணும் போல் இருக்கும் அவங்கள. நீங்கள் என்ன வீடியோ போட்டீங்க, எத்தனை நாள் வீடியோ போட்டீங்க, எவ்வளோ வீடியோ போட்டீங்க, இதெல்லாம் கேட்கணும்னு தோணும். ஏ அதனால் அவங்க மேலே மிஸ்டேக் வச்சுட்டு அவங்க சைடு மாற்றுவாங்க. அதனால் இந்த பிரச்சனையிலேருந்து ஃபுல்லாக ரிலீஃப் ஆகிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க, நான் தொடர்ச்சியாக வேலை பார்க்குறேன். நீங்கள் வீடியோ போட்டால் தான் நான் வேலை பார்க்க முடியும், வீடியோ போடாமல் வேலை பார்க்க முடியுமா? முடியாது. அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணிவிட்டு நான் நேற்றே ரிலீஃப் ஆகிட்டேன். ரிலீஃப் ஆகிட்டேன்னா இந்த அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடாது. நம்ம என்ன தான் இந்த அக்கா தம்பின்னு பழகினாலும் நம்மளை ஒருத்தி வந்து கேவலமாக பேசுகிறா, அவளுக்கு நம்ம பதிலடி கொடுத்தாகணும். அதனால் வந்து அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகக்கூடாது. நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடாது. நம்ம என்ட்ரி ஆனால் தான் நம்மளுக்கு தப்பாக பேசுகிறாங்க, என்ட்ரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பதில் இருக்குது, ஒரு நாள் இல்லை இன்னும் ரெண்டு மூணு நாளே பதில் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கலாம். இதோட இந்த விஷயத்த நான் வந்து முடிச்சுக்கிறேன். இது ரெண்டாவது என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னா இவங்கள மாதிரியே நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிருவோமோ, ஒருவேளை நம்மளும் அடுத்த சிக்கா மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிருவோமோ, அடுத்த சூர்யா மாதிரி வீடியோ போட ஆரம்பிச்சிருவோமோ அப்படின்ற விஷயமும் எனக்கு உறுத்திட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம கண்டென்ட் கிரியேட்டர்னால் நம்ம கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்த கொண்டாடணும். இப்படி புரணி பேசியோ குறை கூறியோ வந்து ஒரு வீடியோ போடக்கூடாதுன்றதை நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். பட் என்னையவே இந்த மாதிரி வீடியோ போட வச்சிட்டாங்க.
இருக்கட்டும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து நேற்று ஒரு ஒருத்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி கதறினாங்க. இந்த மாதிரினா நான் ஒருத்தவங்கள்ட்ட பணம் கட்டி ஏமாந்துட்டேன், ஆயிரம் வியூஸ் வாங்கி தரேன்னு சொல்லி எண்ணூற்றம்பது ரூபா வந்து கட்டினேன், கட்டினதுக்கப்புறம் என்னை பிளாக்கில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மன கஷ்டமாயிடுச்சு. எண்ணூற்றம்பது ரூபான்றது ஒரு நாள் வந்து சம்பாதிக்கிற ஒருத்தவங்களோட சம்பாத்தியம், அதை வந்து ஒருத்தன் ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிட்டான்றா பெரிய விஷயம். அதனால் வந்து யாரும் கட்டி ஏமாற வேணாம். நான் அப்படி வீடியோ போடுறேன், அப்போ இவர் ஏதோ ப்ரெஷரில் இருப்பார் போல, இஷ்யூவில் இருப்பார் போல, அவர் கால் பண்ண வேணாம்னு நினைக்காதீங்க. எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்ன இருந்தாலுமே நான் உங்களுக்கு உதவ காத்திருக்கேன். சீதாலட்சுமி அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து பொன்னமலையிலேருந்து மேலூர் வர்றதுக்கு ஒன் ஹவர் ட்ராவலு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் சன்னை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுத்துருவேன். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் மெசேஜ் போடுறது வந்து மற்றவங்க பார்க்கும்போது என்ன நினைக்கணும்னா, இந்த பையன் வந்து ரிப்ளை பண்ண மாட்டான் போல், இந்த சீதாலட்சுமி அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க ரிப்ளை பண்ணல அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால் வந்து மெசேஜ் பண்ணுறதை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து நேரடியாக நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் நேராக வாங்க, ஆஃபீஸ் வாங்க, உங்களுக்கு ப்ராப்பராக ஓப்பன் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க எப்பயும் போல். ஓகேங்களா? Okay, thank you so much. வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா? ம் யாரும் கட்டி ம பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. இது வரைக்கும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பத்து யூடியூப் சேனலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. அந்த சேனலோட லிங்க் வந்து நான் கூடிய சீக்கிரம் வைக்கிறேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கேமிங் சேனல், ஒரு ட்ரேடிங் சேனல், அதுக்கப்புறம் வந்து ஒரு நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. அப்புறம் ஃபேஸ்புக் சேனல் ஒரு மூணு பேர்த்துக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தோம், அவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்னால் டெய்லி வீடியோ போடுறாங்கன்னா டெய்லி வியூஸ் போகுது, அது வந்து உள்ளே வருதுன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? Thank you so much. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து இனிமேல் தவிர்க்கலாம்னு நான் முயற்சி பண்ணுறேன். Thank you, bye.